எங்க ஒருத்தன் யூரின் போயிட்டு இருக்கப்ப அவன் பக்கத்துல ஏதோ ஜொலிக்கிற மாதிரி இருக்கு. பக்கத்துல போய் மண்ணை விளக்கி பாக்குறான். அதுக்குள்ள ஒரு பெரிய கோல்ட் பீஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உடனே அவன் கூட வந்தவனை பார்த்தவன் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு அவனை கூப்பிடுறான். அங்க வந்து ஃபயரை வச்சு செக் பண்ணி பார்த்த கீத் அது தங்கம் தான்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறான். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தோண்ட தோண்ட அது பெருசாகிட்டே போகுது. அவங்களால அதை அசைக்க கூட முடியல. அப்படியே இருட்டாயிருது. கீத் வேர்ஜில் கிட்ட டெக்கிங் மிஷின் இல்லாம இதை நம்மளால எடுக்கவே முடியாது. நம்மள ஒரு ஆளு சிட்டிக்கு திரும்ப போய் டெக்கிங் மிஷினை கொண்டு வரணும், இன்னொரு ஆளு இங்க இருந்து கோல்ட பாத்துக்கிறணும். என்னால பாலைவனத்துல எத்தனை நாள் வேணாலும் சர்வை பண்ண முடியும், நான் இங்கேயே இருக்கேன், நீ போய் டிக்கிங் மிஷினை கொண்டு வான்னு சொல்றான். அதை கேட்ட வேர்ஜில், நான் இந்த ஊருக்கு புதுசு, நான் போனாலும் எனக்கு எந்த ஹெல்ப்பும் கிடைக்காது, நீயே போயிட்டு வான்னு சொல்றான். கீத்தும் வேற வழியே இல்லாம அதுக்கு ஒத்துக்கிறான். அடுத்த நாள் கீத் அவன் கிட்ட இருந்த தண்ணியையும் கொஞ்சம் சாப்பாடையும் வேர்ஜில் கிட்ட கொடுக்குறான். அதுக்கப்புறமா கான்டாக்ட் பண்றதுக்கு ஒரு சேட்டலைட் போனை கொடுத்துட்டு நான் வர்ற வரைக்கும் தங்கத்தை பத்திரமா பாத்துக்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் வேர்ஜில் அவனோட கேம்புக்கு சுத்தி வைக்கிறதுக்காக பக்கத்துல இருந்து ஒரு உடஞ்சு போன பிளைட்ல இருந்து பாகங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்ப தூரத்துல இருந்து ஒரு பொண்ணு அவனை பார்த்து வர்றது மாதிரி இருக்கு. அவளை பார்த்தவன் வேகமா போய் அந்த பிளைட் உள்ள ஒளிஞ்சுக்கிறான். ஆனா அந்த பொண்ணு அவனை ஈஸியா கண்டுபிடிச்சு அவன் கிட்ட வந்து நீ இங்க என்ன பண்றேன்னு கேக்குறா. வேர்ஜில் அவகிட்ட நான் குப்பையெல்லாம் பொறுக்கி பொழைக்கிறதுக்காக இங்க வந்தேன்னு சொல்றான். ஆனா அந்த லேடிக்கு அது சுத்தமா நம்புற மாதிரி இல்ல, அவன் எதையோ மறைக்கிறான்னு சந்தேகமாவே இருக்கு. அதுக்கப்புறமும் அந்த லேடி அவனை விடாம ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே இருக்கா. ஒரு கட்டத்துல அந்த லேடி நீ எதையோ மறைக்கிற, உண்மையை சொல்லுன்னு கத்த ஆரம்பிக்கிறான். அப்ப தங்கம் போயிருமோங்கிற பயத்துல வேர்ஜில் ஷவலை வச்சு அவளை அடிச்சிடறான். அதுல அவ அங்கேயே செத்து போயிடுறான். அதுக்கப்புறமா வேர்ஜில் அவளோட பாடியை புதைச்சிட்டு அவ கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப இங்க வந்த காட்டு நாயெல்லாம் அவளோட பாடியை எடுத்து கொதற ஆரம்பிக்குது. அதை பார்த்தவன் அதுங்களை எல்லாம் துரத்தி விட்டுட்டு அவ பாடியை வெளியில எடுத்து தீய வச்சு கொளுத்திடுறான். அதுக்கப்புறமா ரெண்டு நாள் கழிச்சு கீத் கிட்ட இருந்து அவனுக்கு கால் வருது. அவன் இந்த மாதிரி நான் வர்றதுக்கு இன்னும் சில நாட்கள் ஆகும், அது வரைக்கும் தங்கத்தை பாத்துக்கன்னு சொல்லிட்டு போனை வச்சிடறான். அவன் போனை வச்சதுமே வெளியில ஒரு வண்டி கிராஸ் ஆகுற மாதிரி அவனுக்கு தெரியும். ஆல்ரெடி வேர்ஜிலோட நிலைமை ரொம்ப மோசமா தான் இருக்கும். ஆனா தங்கத்து மேல இருந்த ஆசையினால அவங்க கிட்ட ஹெல்ப்பும் கேட்காம விட்டுருவான். அப்படியே நாட்கள் போக போக அவன் நிலைமை ரொம்ப மோசமாயிட்டே போகும். அவன் கொலை பண்ண பொண்ணு உயிரோட வர்ற மாதிரி அவனுக்கு இல்யூஷன்லாம் வர ஆரம்பிக்கும். அப்ப அவனோட போன் அடிக்கும். அந்த சத்தத்தை கேட்டு அவன் ரியாலிட்டிக்கு வருவான். அவனுக்கு கால் பண்ண கீத் நான் வர்றதுக்கு இன்னமும் லேட் ஆகும், தங்கத்தை பாத்துக்கன்னு சொல்லிட்டு போனை வச்சிடறான். அந்த நிலைமையிலையும் வேர்ஜில் தங்கத்துக்கிட்ட போய் அது மேல மண்ணை போட்டு அது பக்கத்திலேயே படுத்துக்கிறான். அப்ப முன்னாடி இன்னொரு லேடி வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அது இல்லூஷன் இல்ல, உண்மைதான். அந்த லேடி என்கிட்ட சாப்பாடு தண்ணி எல்லாம் இருக்கு, உனக்கு வேணுமான்னு கேக்குறா. ஆனா தங்கத்து மேல இருந்த ஆசையினால வேர்ஜில் அவளை துரத்தி விட பாக்குறான். உடனே அந்த லேடி சரி பரவாயில்ல, என் தங்கச்சியை வச்சும் பாத்தியான்னு கேக்குறா. நல்ல வேலையா அவளோட பாடி ஃபுல்லா எரிஞ்சிருக்கும், மிச்சம் இருந்த எலும்புகளையும் காட்டு நாய்க்கு சாப்பிட்டிருக்கும், அதனால அவன் மாட்டிருக்க மாட்டான். அந்த லேடியும் அங்கிருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறமா எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு கூட தெரியாம அவன் கண்முழிச்சு பாக்குறான். அவனை சுத்தி ஒரே நெருப்பா கொளுத்தி இருக்கு. பார்த்தா அந்த லேடி தான் காட்டு நாய்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக அவனை சுத்தி நெருப்பெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு போயிருக்கா. இப்ப நெருப்பெல்லாம் அணைய போற நேரத்துல காட்டு நாய்ங்க எல்லாம் அவனை சுத்து போட்டுருது. உடனே அவன் போன் எடுத்து கீத்துக்கு கால் பண்றான். கீத் மறுபடியும் நான் வர லேட் ஆகும் தான் சொல்றான். அதுக்கப்புறமா அந்த காட்டு நாய்ங்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணா அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அவனை கடிச்சு அது எல்லாம் இழுத்துட்டு போகுது. சாக போற கடைசி நேரத்திலேயே அவன் தங்கத்தை தான் பாத்துக்கிட்டு இருக்கான். இதே நேரத்துல தூரத்துல இருந்து கீத் இது எல்லாத்தையுமே பைனோகுலர்ல பாத்துக்கிட்டு இருப்பான். பார்த்தா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அவன் டிக்கிங் மிஷினோட இங்க வந்திருப்பான். தங்கத்து மேல இருந்த ஆசையினால அவன் சாகுற வரைக்கும் அவன் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். இப்ப வேர்ஜில் செத்ததுமே டிக்கிங் மிஷினை எடுத்துட்டு அவன் உள்ள வரான். அவன் கதவை திறந்ததுமே அவன் மேல ஒரு அம்பு வந்து இறங்குது. அதோட அங்கே கதை முடியுது.